அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. அஸ்ஸாமில் இந்த ஆண்டு பெருவெள்ளம் வந்ததால் எண்ணற்ற யானைகள் அஸ்ஸாம் காடுகளிலிருந்து இங்கு வந்து சேர்ந்துவிட்டன. இந்த காடுகளின் எல்லையை கடப்பது மிகச் சிரமம். காட்டிலாக்கா அதிகாரி ஒருவர் கமாலுக்கு விளக்கினார். அப்படியானால் பாகிஸ்தானி யானைகளை வேட்டையாடும் போது அகதிகளாக மற்ற யானைகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கமால் சீரியஸாகச் சொன்னான். அவர்கள் பந்தர்பன் பகுதிகளை சுற்றி பார்த்தார்கள். அழகிய மிருகங்கள் ஓடித்திரிந்தன. சிறுத்தைகளும் கலைமான்களும் கவரிமான்களும் தென்பட்டன. ஆஹா, இது எவ்வளவு தூய்மையான உலகம்! ஒரு நாள் மாலையில் ராங்காமாடியிலிருந்து கர்ணாபுலிக்கு அப்பால் ராஜ்பாடிக்கு வந்து சேர்ந்தார்கள். அங்குதான் சக்மா இனத்தாரின் ராஜா இருந்தான். இங்கு சுதேசி சமஸ்தானங்களின் இறுதியான ஜீவித நிலைமையை கவர்ச்சிகரமாக கண்டான் கமால். தோட்டத்தில் பீரங்கிகள் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு கோவில் இருந்தது. மாமரங்களில் அந்திப்பொழுதில் குயில்கள் களைப்புடன் கூவுவது கேட்டது. எதிரே சாதாரண மாளிகையில் பல்புகள் மங்கி எரிந்தன. காரணம், ராங்காமாடியின் பவர் ஹவுஸ் மிகச் சாதாரணமானது. ஹாலில் ராஜாவின் முன்னோர்களுடைய தைல சித்திரங்கள் தொங்கின. இவற்றுடன் வங்காளத்திலும் அசாமிலும் கவர்னர்களாக இருந்த முஸ்லிம் கனவான்களின் படங்களும் இடம்பெற்றிருந்தன. சிறில் வரலாற்றுக் குறிப்பை சான்றுடன் எடுத்துச் சொன்னான். இதை அவன் அறிந்தது கரையானரித்த ஒரு புத்தகத்தில் சர்க்கியூட் ஹவுஸின் கூடத்தில் கிடந்தது அது. இந்த காட்டு ராஜா மதத்தால் இந்துவும் பௌத்தரும் கலந்தவர், சாதியால் பிராமணர், பிறகு மொகல், பிறகு மங்கோலியர். இந்திய வரலாற்றின் இப்புதிரான மாயாஜாலம் என்னை கலங்கடித்து விட்டது. உங்கள் தேசத்தில் இவ்வளவு சரித்திர குவியல்கள் ஏன்தான் குவிந்தனவோ? சலிப்பும் சினமுமாக கமாலை பார்த்து கேட்டான் சிறில். இங்கிலாந்தில் படித்துவிட்டு திரும்பிய வாலிபரான ராஜாவும் அவர் அன்னையரும் விருந்தினர் இருவரையும் வரவேற்றார்கள். டிராயிங் ரூமில் பியானோவுக்கு மேலே பிரபல இந்திய நடன நங்கையும் திரையுலக நட்சத்திரமுமான பேரழகியின் படம் இடம்பெற்றிருந்தது. இவள் ராஜமாதாவின் தங்கையாம். கடந்த நூற்றாண்டில் புகழ்பெற்றிருந்த பிரம்ம சமாஜ் தலைவர்களான கேசவ சந்திரசேனும் ஜி.என். தத்தும் ஓவியமாக வீற்றிருந்தார்கள். ராஜமாதா இப்போதைய அரசரின் அன்னையார் ஜி.என். தத்தின் கொள்ளுப்பேத்தி, டாக்டர் மனோரஞ்சன் தத்தின் பேத்தி. நான் ஜி.என். தத் அவர்களின் வாழ்க்கை சரிதம் படித்திருக்கிறேன், சிறில் மெல்லச் சொன்னான். பாகிஸ்தானிலிருந்து வருகிறீர்களா? ராஜமாதா கேட்டாள். கமால் ஒரு கணம் தடுமாறிப் போனான். இதுவும் பாகிஸ்தான் தானே? இந்த சமஸ்தானம் எந்த தேசத்துடன் சேர்ந்தது? ராஜா நல்ல அழகன். ஆக்ஸ்போர்ட் ஸ்டைலில் சிறிலுடன் பேசினான். அரசாங்கம் கர்ணாபுலியில் அணை கட்டி இந்த மாகாணத்திலுள்ள தொழிற்சாலைகளுக்காக இங்கே ஹைட்ரோ எலக்ட்ரிக் ஸ்டேஷன் அமைக்கப் போகிறது. என் இனத்து குடிமக்களுடைய நிலங்களெல்லாம் நீரில் மூழ்கிவிடும். அரசாங்கம் அவர்களுக்கு இழப்பீடு கொடுத்து வேறிடத்தில் குடியமர்த்தும். என் வீடு வெளியெல்லாம் ராங்காமாடி முழுவதுமே நீர்த்தேக்கத்துள் மூழ்கிவிடும்.
மாறுதல் இல்லாமல் முன்னேற்றம் காண முடியாது, கமால் மெல்லச் சொன்னான். ராஜமாதா கல்கத்தா பற்றி பேசினார். பழைய தகவல்கள். தம்முடைய கொள்ளுப்பாட்டன் பிரபல பிரம்ம சமாஜியார் பாபு ஜி.என். தத் அவர்களின் மாளிகை தத் ஹவுஸை கமாலின் தாய் வழி கொள்ளுப்பாட்டனான் மடியாபுர்ஜ் நவாப் அலிராசா பகதூர் போன நூற்றாண்டிலேயே விலைக்கு வாங்கியதை குறிப்பிட்டார். பேச்சு முடிந்ததும் சிறிலும் கமாலும் விடை பெற்றார்கள். ராஜாவும் ராஜமாதாவும் வாசல் வரைக்கும் வந்து வழியனுப்பி வைத்தார்கள். இருவரும் வெளியே வந்தார்கள். அரண்மனை பகுதியில் வெளிச்சங்கள் மினுக்கின. நதித்துறையில் படகுகளின் போக்குவரத்து குறைந்திருந்தது. இரவு பனிப்பொழிவால் நனைந்து குளிர் கண்டது. மறுநாள் விடிகாலையில் சிறிலும் கமாலும் ராங்காமாடிக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு சமதரை பகுதிக்கு வந்து சேர்ந்தார்கள். சட்காமில் ரயிலேறி சீதாகுண்ட் வந்து சேர்ந்தார்கள். இருவரும் இறங்கி நடந்தபோது மாலை பொழுது மறைந்து கொண்டிருந்தது. நாங்கள் சீதாதேவி ஆலயத்திற்கு போக விரும்புகிறோம், கமால் ஒரு ஆளிடம் தெரிவித்தான். இந்த நேரம் போக வேண்டாம். மலையேற்ற பாதை உயரத்தில் செங்குத்தாக போக வேண்டும். மிக ஆபத்து. திரும்பி வருவதற்குள் இருட்டிவிடும், ஸ்டேஷன் மாஸ்டர் எச்சரித்தார். இதற்குள் 10-15 பேர்கள் குழுமினார்கள். இது ஒரு தனி குடும்பமாகியது. ரயில் நிலைய சிப்பந்திகள், போலீஸ் சேவகர்கள், சாயா கடைக்காரன், கிராமத்தார், துறவிகள், பூசாரிகள். இந்த அமைதியான வட்டாரத்தில் இந்த புதிய மனிதர்கள் எங்கிருந்து வந்திருக்கிறார்கள்? குடியிருப்பு பகுதியில் செய்தி பரவியது. வசதி படைத்த இரு யாத்ரீகர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஒருவர் வெள்ளைக்காரர். அங்கு ஒரு பல்லக்கு வந்து சேர்ந்தது. அதன் திரையை விலக்கிக் கொண்டு ஒரு பெண் வெளியே வந்தாள். இருவரையும் வியப்போடு பார்த்தாள். சிறில் பல்லக்கை மலங்க மலங்க பார்த்து கொண்டிருந்தான். இவர்கள் எங்கள் பெரிய மௌலியாரின் மகள், புக்ககம் போகிறார்கள், பல்லக்கு தூக்கிகளில் ஒருவன் தெரிவித்தான். போலீஸ்காரன் முன்வந்தான். நான் உங்களை கிராமத்திலே கொண்டு விடுகிறேன், வாருங்கள். சிறிலும் கமாலும் பின்தொடர்ந்தார்கள். வழியில் அரசியல் பேச்சு வந்தது. விலைவாசி ஏற்றம், முஸ்லிம் லீகின் கொள்கை, செயற்கையான பஞ்சம், அவாமி லீக், AK Fazul Haq எல்லாமே அடிபட்டன. இந்த வட்டாரத்தில் சிறு பிள்ளை கூட அரசியல் பிரச்சனை பேசிக் கொண்டிருக்கிறான். கிராமத்து சிறிய கடைவீதியை கடக்கும்போது ஒரு சிறுவன் கமாலை தொடர்ந்தான். அவன் கான்ஸ்டபிளிடம் வட்டார மொழியில் ஏதோ சொன்னான். போலீஸ்காரன் சொன்னான், இவன் பெயர் பிரபுல்லா, உங்களை சீதா குண்டம் வரைக்கும் அழைத்துப் போவான். ஹலோ பிரபுல்லா, சிறில் சிறுவனுடன் கை குலுக்கினான். பள்ளிக்கூடம் போகிறாயா? இல்லை சார், வயல் வேலை செய்கிறேன். சௌகரியமாக இருக்கிறாயா? சௌகரியமாக இல்லாமல் என்ன? பிரபுல்லா புரியாமல் திகைத்தான். கமால் வாயடைத்து போனான். கடை தெருவில் தண்ணீர் தெளித்திருந்தார்கள். சிறு கடைகளுக்கு எதிரே ஜனங்கள் குழுமியிருந்தார்கள். கூட்டத்தினர் புதிய யாத்ரீகர் இருவரையும் அக்கறையோடு பார்த்தார்கள். கமால் ஒரு டீக்கடைக்கு எதிரே நின்றான். மூங்கில் சட்டியால் உருவான டீக்கடை துப்புரவாக இருந்தது. சிலர் போர்வை போர்த்தியவாறு உட்கார்ந்திருந்தார்கள். வங்காளி பத்திரிகை படித்துக் கொண்டிருந்தான்.
மூலையில் கிராமபோன் ஒலித்தது. சுவர்களில் கல்கத்தாவில் உருவான வங்காளி திரைப்படங்களின் விளம்பரங்கள் இடம்பெற்றிருந்தன. சிலர் தம் வீட்டிலிருந்து பழங்களுடன் வந்து புது விருந்தினரை உபசரித்தார்கள். நீங்கள் வெகு தூரத்திலிருந்து எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறீர்கள். உங்களை உபசரிப்பது எங்கள் கடமை, தாடி வைத்திருந்த முதிய முஸ்லீம் ஒருவர் சொன்னார். கமால் வியப்புடன் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தான். இந்த எளிய மக்கள் தானே நோவாகாலி நவகாளியிலும் பீகாரிலும் ஒருவரை ஒருவர் கொன்று குவித்தார்கள். பிரபுல்லாவின் தலைமையில் மலைப்பாதையில் நடக்கலானார்கள். வழியில் அழகிய குடில்கள், பசுமை குளிக்கும் சிறு சோலைகள். சரஸ்வதி பூஜைக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. வீடுகளுக்கெதிரே புல்தரையில் கலைமகள் தேவியின் வனப்பான சிறு பொம்மைகள் வைக்கப்பட்டிருந்தன. மண்வினைஞரோ வடிவமைத்து உருவாக்கியவை உலர வைத்திருந்தார்கள். கமால் ஒரு பதுமைக்கெதிரே பவ்யமாக அமர்ந்து கொண்டான். சிறிலும் அப்படியே உட்கார்ந்து கொண்டான். உன் கிராமத்துக்குயவர்கள் தேர்ந்த கலைஞர்கள் அப்பா, ஒரு சரஸ்வதி பொம்மையை ரசித்து பார்த்து கொண்டே சிறில் சொன்னான். கமால் செருக்குடன் ஆமோதித்தான். எல்லோரும் மூங்கில் காட்டினூடே கோவில் குன்றத்தை நோக்கிச் சென்றார்கள். எதிரே சிவப்பு கற்களாலான படித்துறையுடன் ஒரு குளம் தென்பட்டது. படித்துறையில் ஆலமரக்கிளைகள் கவிந்திருந்தன. அமைதி பரவிய சூழல். குளத்தை வலம் வந்து சிறுசோலைக்குள் நுழைந்தார்கள். கிராமத்துச் சிறுமிகள் ஏரிக்கரையில் உட்கார்ந்திருந்தார்கள். குடிசைகள் மீது சுரைக்கொடிகள் படர்ந்திருந்தன. மஞ்சள் வண்ண மலர்கள் பூத்திருந்தன. மரங்கள் நறுமணம் பரப்பின. நண்பா, இது ஏதோ ஒரு முற்போக்கான வங்காளி பிலிமுக்கான வெளிப்புற காட்சி போல் இருக்கிறதப்பா. கிழக்கு வங்காளத்து கிராமங்களை விட வனப்புமிக்க இயற்கை காட்சிகளை கொண்ட இடங்கள் வேறெங்கே கிடைக்கும்? கமால் பெருமிதத்துடன் சொல்லிக் கொண்டான். குன்றத்தின் படியேற்றத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். இரு மருங்குகளிலும் அடர்ந்த காடுகள், இருண்ட குகைகள், பள்ளங்கள், பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டி வைத்த சிறு சிறு மடங்கள் புதர்களுக்கிடையே மறைந்து கிடந்தன. பழுப்பேறிய ஆலயங்கள் பயங்கரமாக காட்சியளித்தன. பூட்டப்பட்டிருந்த அறைகளுள் முன்னாள் மகந்துகளின் சமாதி இருந்தன. அழுத்தமான அமைதி. ஆயிரக்கணக்கிலிருந்து மொக்கை மொல்லையான படிக்கட்டுகள் வளைந்து திரும்பி மலை உச்சி வரைக்கும் வழி தந்தன. அங்குதான் கந்தக குண்டத்தில் தீ கனன்று கொண்டிருந்தது. சீதாதேவியை ராவணன் இலங்கையிலிருந்து எடுத்து வந்து இங்கே வைத்திருந்தான். பிரபுல்லா சிரத்தையும் நம்பிக்கையும் ததும்ப நேற்று நிகழ்ந்ததை தெரிவிப்பதைப் போல் அறிவித்தான். சில சாதுக்கள் கோவில் பக்கம் தென்பட்டார்கள். சிறில் மேலே ஏறி ஒரு மரத்தில் சாய்ந்து நின்றான். இருள் இறங்குகிறது. உடைந்த அரைகுறை படிகளை கழுவியவாறு நீர்வீழ்ச்சி விழுந்தது.
மாலை பொழுதின் இறுதியில் புல்லினங்களின் சிலம்பல்கள், இலைகளின் சலசலப்பு, நீர்வீழ்ச்சியின் ஓசை, தீக்குண்டத்தின் ஒளி, பூசாரிகளின் மந்திர ஒலிகள் எல்லாம் கலந்து தொனித்தன. சூரியன் மறைந்து விட்டான். நாம் திரும்பலாம், 10 மணிக்கு ட்ரெயினை பிடிக்க வேண்டும், கமால் நினைவுபடுத்தினான். பலரும் கீழே இறங்கலானார்கள். கிராமத்து டீக்கடையில் சிறிலையும் கமாலையும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் வந்ததும் பிஸ்கட்டும் டீயும் பரிமாறினார்கள். கிராமத்தார்கள் மதிப்பும் பயமும் கலந்து பழகினார்கள். இருவரும் வெளியே வந்தார்கள். ஸ்டேஷன் வரைக்கும் பலர் உடன் வந்தார்கள். பிரபுல்லா பழகிய நண்பன் போல் கூடவே வந்தான். கிராமத்து பிள்ளைகள் இனாம் கேட்காமலேயே சூழ்ந்து வந்தார்கள். பிரபுல்லாவும் கொடுத்த இனாமை ஏற்க மறுத்து விட்டான். இனாம் கொடுத்தது பிரபுல்லாவின் மனத்தை வருத்திவிட்டது போல் தோன்றியது கமாலுக்கு. நான் பிச்சைக்கார உலகில் இருக்கும் பெரிய பிச்சைக்காரன். யாராவது நான் தரும் பிச்சையை மறுதளித்தால் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியுமா? கமால் கேட்டான். நியாயம்தான். ட்ரெயின் வந்தது. அவர்கள் சட்காம் திரும்பி வந்தார்கள். அங்கு பிரகாசமான கிளப்பின் பார் ரூமில் பீட்டர் ஜாக்சன் அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். சீதாகுண்டம் போய்விட்டு வருகிறீர்களா? பீட்டரின் முகம் கடுகடுத்தது. நல்ல காலம். அந்த இடத்திலே பாம்புகளும் சிறுத்தைகளும் தேள் நட்டுவாளிகளும் அதிகம். பகல் வேளையிலேயே துப்பாக்கியும் கையுமாகவும் தான் அங்கே போவார்கள். அங்கே ஜனங்கள் வசிக்கிறார்களே? கமால் கேட்டான். அங்கேதான் தினமும் பாம்புக்கடி தேள்கடி என்று சாகிறார்களே, அவர்களுக்கென்ன, காட்டு ஜனங்கள் தானே. மறுநாள் அவர்கள் சில்ஹட்டிற்கு கிளம்பினார்கள். ஒவ்வொரு இடத்திலும் பழைய கோயில்கள், மடங்கள், மசூதிகள், தர்காக்கள் என்று தென்பட்டு கொண்டிருந்தன. சிறில் அவற்றை பற்றி சிறந்த தொல்பொருள் ஆராய்ச்சி நிபுணனைப் போல் கமாலுக்கு விளக்கம் கூறி வந்தான். நீ எப்போதிருந்து ஆர்கியாலஜி நிபுணனாக இருக்கிறாய்? பொறுக்க முடியாமல் ஒரு நாள் கமால் படகில் போகும்போது கேட்டே விட்டான். சிறில் மோட்டார் படகின் கைப்பிடி கம்பி மீது சாய்ந்து கொண்டு நதி வெள்ளத்தை கவனித்தவாறு பதில் சொன்னான். நான் இந்த முடிவுக்கு வந்துவிட்டேன். என்னிடத்தில் கடந்த காலம்தான் நல்லபடியாக எஞ்சியிருப்பது. இதை யாரும் சீர்குலைக்கவும் முடியாது. இது காலத்தின் பிடிப்பிற்கும் அப்பாற்பட்டது. நானே ஒரு கடந்த காலம்தான். உன்னைப் போலவே இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் உள்ள இந்த பழைய கட்டிடங்கள், இடிபாடுகள் தான் எனக்கு உற்ற நண்பர்கள். நான் இவற்றின் மொழியை புரிந்து கொள்வேன். இந்த பைத்தியகார உபகண்டத்தில் இவைதான் என் ரகசியங்களை அறிந்தவை. சரித்திரக்காரர்களை ஒதுக்கிவிட்டு வரலாற்றாசிரியர்களை புறக்கணித்துவிட்டு இவை தம் கதைகளை என்னிடம் விண்ணப்பிக்கின்றன. நான் ஒருவன்தான் இவற்றுக்கு ஆடியன்ஸ். இந்த கற்கள் எனக்கு என்றுமே நண்பர்களாக இருப்பார்கள். கமால், தயவு செய்து என்னை இவன் மேற்கு ஐரோப்பியாவை சேர்ந்த டீசன்ட் இன்டலெக்சுவல் என்று கூறி விமர்சிக்காதே. எனக்கு இந்த லேபிள்கள் எல்லாம் தேவையில்லை, பொருட்படுத்தவும் இல்லை. இப்போது தெரிகிறது பலரும் ரோமிலும் பாய்சந்தத்திலும் என் புகழ் நாடி திரிகிறார்கள் என்பது. நான் உலகத்தோடு புதிய உறவை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறேன். இதை நீ தயவு செய்து கசப்பான உணர்வுகளால் முறிக்க முயற்சிக்காதே.
சில்ஹட் எழிலார்ந்த மலையடிவார நகரம். மலைப்பாதையில் உலாவச் சென்றவர்கள் எல்லைக்காவல் நிலையம் வரைக்கும் சென்றார்கள். எதிரே பெரிய மரக்கதவு தெரிந்தது. இந்த புறம் பாகிஸ்தானி சிப்பாய் காவல் நின்றான். கதவுக்கு மறுபுறத்தில் சில அஸ்ஸாமியர்கள் சாவகாசமாக அமர்ந்து வெற்றிலை போட்டுக் கொண்டிருந்தார்கள். தொலைவில் அஸ்ஸாம் மலைத்தொடர்கள் தெரிந்தன. கமால் அவற்றை பார்த்து கொண்டிருந்தான். இவ்வளவு எதிர்பாராமல் இந்திய பகுதியை காணும் மனநிலையில் அவன் இல்லை. எதிரே சில அடிகளுக்கு அப்பால் இந்தியா தென்படுவதை உணர்ந்தான். சில்ஹட்டிலிருந்து அடுத்த நாள் ஸ்ரீமங்கலுக்கு புறப்பட்டான். நீண்ட பயணம். நதிகளையும் அடர்ந்த காடுகளையும் மௌலி பஜாரையும் அழகான பகுதிகளையும் கடந்து சிரிலின் பங்களாவுக்கு வந்து சேர்ந்தார்கள். ஒரு தாழ்வரை குன்றத்தில் பங்களா அமைந்திருந்தது. தொலைவிலிருந்தே விளக்குகள் பிரகாசிப்பது தெரிந்தது. இரவு வந்தது. கமாலுக்கு இப்போது சிரில் தன் பழைய நண்பன். சிரில் ஏதோ ஒரு புதிரான வகையில் கணத்துக்கு கணம் பெரிய துரையாக மாறிக்கொண்டிருப்பதாக உணர்ந்தான். கார் போர்டிகோவில் நின்றதும் தலை நிமிர்த்தி நேரிய பார்வையுடன் படிகளேறிச் சென்றான். பணியாட்களின் பட்டாளம் எதிர்கொண்டழைக்க ஓடி வந்தது. வராந்தாவில் நின்று கொண்டிருந்த வேலைக்காரர்கள் குனிந்து கைகூப்பி வணங்கினார்கள். சிரில் குரல் கொடுத்தான். அபூர் ரஹ்மான், குளிக்க வெந்நீர் எடுத்து வை. பிறகு கமாலுடன் கெஸ்ட் ரூம் பக்கம் சென்றான். இது உனக்கு, இந்த அறை, சிரில் சொன்னான். பங்களாவில் சிங்கத்தோள்கள், சிறுத்தை, கலைமான்களின் தலைகள், விலைமிக்க கருங்காலியில் செய்த மேசை, நாற்காலி, முக்காலி, கட்டில்கள் எல்லாம் ஒப்பனை பொருள்களாக பொருத்தப்பட்டிருந்தன. கமாலுக்குத்தான் 1928ஆம் ஆண்டு காலத்து இந்தியாவில் இருப்பதாக தோன்றியது. குல்பிசான் மாளிகை நினைவு வந்தது. டேராடூனில் அவர்களுக்கிருந்த காயாபான் மாளிகையும் நினைவு வந்தது. சிரில் டிரைவரை உரக்க அழைத்தான். தன் வீட்டில் டிரைவராக இருந்த கதிர் ஓடி வரப்போகிறான் என்று கற்பனை செய்து கொண்டான். வங்காளி கணக்கு பிள்ளை கூலியாட்களின் ஊதிய கணக்குகளை எடுத்துக் கொடுத்து கொண்டு வந்தான். தொழிற்சங்கத்து ஆசாமி வெகுநேரமாக பேட்டிக்கு காத்திருந்தான். யூரேசியன் கிளார்க் ரால்ஃப் ரோஜவ் வராந்தாவில் பேப்பர்களில் கையெழுத்து வாங்க நின்றிருந்தான். சிரில் ஒருவனுக்கு பல அலுவலர்கள் குற்றேவல் புரிய காத்திருந்தார்கள். தோட்டக்காரன், புல் வெட்டுபவன், தண்ணீர் நிரப்புபவன், காவலாளி. ஆற்றுத்துறையில் சிறிலுக்கென்று தனி மோட்டார் லான்ச் இருந்தது. ஸ்ரீமங்கல் பகுதியில் தொலைதூரம் பரவியிருந்த சொத்து சுதந்திரங்களுக்கு சிரில் தன் அண்ணன் லார்ட் ஃபான்ஃபீல்டுடன் சேர்ந்து எஜமானன். சிரில் விரும்பினால் தன் சிப்பந்தைகளில் எவனையும் தலைகீழாக கட்டி வைத்து அடிக்க முடியும். ஆம், சில காலம் முன்பு கேம்பிரிட்ஜில் போதலேயர், இலியட் இவர்களின் நூல்களை கையிலேந்தி திரிந்து கொண்டிருந்த கோஹினூர் ஹோட்டலில் மைக்கேலுடன் உருளைக்கிழங்கு டிஃபனை விரும்பி புசித்து வந்த சிரில்தான் இப்படி மாறியிருக்கிறான். அக்னி நதி தொடரும்.